திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது சனி பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம பொதுவெளிகள்ல யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்ல மக்கள் மத்தியில ராசி பலன் தான் நம்ம பேசி போடுறோம். மெயினா ஜோதிடர்கள் லக்னத்தை நம்ம மையமா எடுத்து பார்க்கிறோம். இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அஷ்டம சனியா இருக்கட்டும், இல்ல கண்டக சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருந்தாலும் கூட நம்ம ராசிக்கு தான் எடுத்து பார்க்கக்கூடிய தன்மை. அப்போ இந்த இடத்துல மகர, அதாவது கும்பம் சம்பந்தப்பட்ட ராசிக்கு மட்டும்தான் அப்படின்னா கும்பத்துக்கு லக்னத்துக்கும் இதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். அதனோடு பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசி அடிப்படையில இப்ப நம்ம பாத்தீங்கன்னா பாதச்சனி நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த பாதச்சனி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உண்மையிலேயே சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஏழரை வருடம் நடக்குது அப்படின்னா இந்த ஏழரை வருடங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய பயப்படுறோம். ஆனா இந்த காலகட்டங்கள்ல தான் மிகப்பெரிய பீக்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு சினிமா துறையா இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியா இருந்தாலும் சரி, யார் யார் எந்தெந்த துறைகளில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த மாதிரியான டைம்ல மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர்கள் ஏராளமாக இருக்காங்க அப்படின்றதுதான். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சனி பகவான் தொழிலுக்கான அதிபதி. அதுதான் இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு மனிதனுக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவை என்ன? தொழில் இல்லைங்களா? அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெற்ற சனி பெயர்ச்சியானது பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசி லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் நடக்க இருக்குது? இந்த ஜென்ம சனியில இருந்தப்போ உடல் ரீதியா இருக்கட்டும், சோம்பேறித்தனமா இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்துல கொஞ்சம் முடக்கடி பண்ணுச்சு, இப்ப எப்படி இருக்கும், மறுபடியும் அப்படிதான் இருக்குமா அப்படின்ற பயத்தோட இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்குமே இந்த பாதச்சனி பாதச்சனியாகவே செயல்படுறது இல்லைங்க. உங்களுடைய லக்னம் நடக்கக்கூடிய தசாபுத்தி கிரக அமைப்புகள் ரீதியா நீங்க எடுக்கும்போது அதுல கம்பல்சரி இது பல கோடி நபர்கள் கும்பத்துல இருக்காங்க இல்லையா? அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதுல அவங்கவுங்க ஜனன ஜாதகத்துல லக்னம், அந்த கிரக சேர்க்கைகள் ரீதியான ஒரு தன்மை, பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை, இதன் அடிப்படையில தான் அந்த செயல்பாடுகள் நடக்கக்கூடிய தன்மை அப்படின்றதா. சரி, விஷயத்துக்கு வரலாமா? இப்போ எப்போதுமே நம்மளுடைய வழமொழியில பேசக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பழமொழி ரீதியான அமைப்புங்கிறத விட நடைமுறைக்கும் அதுதான் விஷயம். ஏ ஏழரை வருடம் இரண்டரை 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 வருடமாக மூன்று பிரிவுகளாக வருது இல்லைங்களா? இதுல பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி இரண்டரை வருடமாகவும், ஜென்மச்சனி உங்களுக்கு இரண்டரை வருடமாகவும், முடிவு அதாவது அந்த சனி பகவான் முடியக்கூடிய அமைப்புகள் பாதச்சனி இரண்டரை வருடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கும்பராசி நேயர்களுக்கு பாதச்சனி இப்ப போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பாதச்சனி இரண்டரை வருடத்துக்கு அப்புறம் நிவர்த்தி அப்படிங்கிற போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை இப்ப கத்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். யார் யார் எப்படி பட்டை தீட்டிய வைரமா ஜொலிக்க வைக்கிறதா இருக்கட்டும், உறவு முறைகள் எப்படி, தொழில் ரீதியா துரோகம் செய்யறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல நீங்க எப்படி செயல்பட்டீங்களோ அந்த கர்மாவுக்கு ஏற்றார் போன்ற ஒரு செயல்பாடுகளைத்தான் நீங்க அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்தது இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த இரண்டரை வருடம் கழித்து நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக போகும்போது உங்களுக்கு என்ன செஞ்சுட்டு போவாருன்னு சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போவாங்க, நீங்க நீண்ட நாள் ஆசைப்படுற விஷயத்த நிறைவேற்றி கொடுத்துட்டு போவாங்க, பாதுகாத்துட்டு போவாங்க அப்படின்ற ஒரு கனவுகளை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது முடியும் போது நடக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க காதுபட கேட்டிருப்பீங்க இல்லைங்களா? அப்போ நிறைய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ல தான் அவங்க வந்து தன்னுடைய ஆளுமை தன்மையை வச்சு அவங்க ஆட்சி புரிஞ்சதா இருக்கட்டும், ஒரு ஒரு ஆர்டர் போடுறதா இருக்கட்டும், மக்கள் மத்தியில பேசக்கூடிய தன்மைகளா இருக்கட்டும், எல்லாமே நடைபெற்றது. அப்படி இருக்கும்போது அவங்க வேறு நம்ம வேறு கிடையாது இல்லையா? ஸோ எல்லாருக்கும் இந்த சனி பகவானுடைய தன்மைகள் நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். அதுல எப்படி நீங்க நடந்துகிட்டா பரிகாரங்களாக இருக்கும், பாதுகாப்பா இருக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். அதே மாதிரி இந்த அமைப்புகள் ரீதியான ஒரு விஷயங்கள் அப்படிங்கும்போது ஒண்ணுமே இல்லைங்க, குடும்பஸ்தானத்துக்கு போயிருக்கிறார் இல்லையா? குடும்பம் அப்படின்னா என்ன? குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அத்துணை நபர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பாவகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம் அப்படின்னா மனைவி கணவன் சொல்லுவோம். அப்ப இந்த இரண்டாம் இடம் குடும்பம். அப்போ இந்த கும்ப ராசி நபர்களுக்கு இந்த சனி பகவான் அந்த ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக வர்றார். அப்போ நிச்சயமாக வருமான ரீதியான மாற்றம் நிச்சயம் உண்டுங்க. வேலையே இல்லை, நான் வீட்டுல தான் இருக்கேன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களே துள்ளி குதிச்சு வேலைக்கு ஓடக்கூடிய தன்மையான நேரகாலம் ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். காலச்சக்கரத்துக்கு அது பன்னிரெண்டாவது வீடு இல்லையா? அது வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வீடு. ஸோ கண்டிப்பா உங்க ராசிக்கும் பன்னெண்டாம் அதிபதி அவரே வர்றதுனால உங்களுக்கு குடும்ப ரீதியாக கசப்பு தன்மை அப்படின்னா சனி பகவான் தாங்க. அப்போ குடும்பத்துல சுப பிரிவுகளாக வருமானத்திற்காக வேலை மாற்றத்தை கொடுக்கும் இந்த பயிற்சி அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. சரிங்களா? சரி, ரைட்டு. நான் வெளியூர் போல, நான் வெளிநாடு போல, அப்ப எனக்கு என்ன செய்யும்? எல்லாருடைய கேள்விகளும் இப்படிதான் வரும். அப்ப எல்லாருமே வெளிநாடு போவாங்களா? அப்ப எங்க எல்லாருமே ஆஹ் வெளிநாடு போயிட்டு அப்ப இங்க இருக்கிறவங்க என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லைங்களா? அப்ப இதுக்கு வெளிநாடு தன்மைகள்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்ல அவங்க தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும்போது வருமான ரீதியான மாற்றத்தை கொடுக்கும். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தொழில்காரகனா இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய தனஸ்தானத்திற்கு வருவார் அப்படிங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலை விரிவுபடுத்துறது, அதை இன்னொரு இடமாக இரண்டாவது தொழிலாக உருவாக்குறது, பரிணாம வளர்ச்சியாக பண்ணக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிற மாதிரி அதனுடைய ஒரு கேட்டகரியாகவும் அது செயல்படக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் வருமானத்தில் மாற்றம் அப்படிங்கிறது வந்து தவிர்க்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அப்படின்றதுதான். வெளியூர் பிளஸ் வெளிநாடு, நீங்க செய்யக்கூடிய தொழில்களை விரிவாக்கம் பண்றது, புதுவிதமாக பயன்படுத்துவது, இரண்டாவது தொழில் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸை பண்ணக்கூடிய தன்மை வரும் அப்படின்றதுதான். அது மட்டும் கிடையாது, கடன் உடனே வாங்கி அந்த தொழில் ரீதியா பண்ணக்கூடிய அமைப்பையும் இந்த இடத்துல ஏற்படுத்தும் அப்படின்றதா. ஏன் நம்ம கடன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி அவர் தான் இல்லையா? தூக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஓடி ஓடி சம்பாதிக்கக்கூடிய காலம், பொற்காலம்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டரை வருடம் உங்களுக்கு குபேர காலம் அப்படின்னே சொல்லலாம். என்ன காலம்? குபேரர் காலம். குபேரர் காலம்னா வா அதாவது வானத்தை பொத்துக்கிட்டு விழுகுன்ற அமைப்பு எல்லாம் கிடையாது. உழைப்புக்கு காரகன் சனி பகவான். அப்போ இந்த உழைப்புக்கான அதிபதியான இந்த சனி பகவான் வேலையில நீங்க நேர்மையாக வேலை செய்யும் போது நிச்சயமாக இந்த இரண்டரை வருடம் நிச்சயமா நீங்க இந்த குபேர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அற்புதமா இருக்கும் அப்படின்றதுதான். பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தூக்கம், அலைச்சல், வெளியூர், வெளிநாடு இல்லையா? அப்ப தூக்கத்தை கெடுக்கக்கூடிய தன்மைகள் நீண்ட நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் பாத்தீங்க அப்படின்னா, சனி பகவான் ஒரு விஷயத்தை கொடுத்துட்டார் அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நின்று பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவருக்கே உரித்தான விஷயம். சனி சனி பகவான் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் அப்படின்றதா. அப்போ இந்த காலகட்டங்கள்ல சுப விரயங்கள் அப்படின்ற ஒரு அமைப்புகள்ல கேட்டகரியில பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பொருள் சேர்க்கைக்கான நாலாம் இடத்தை சனி பகவான் பார்வை செய்கிறார் அப்படிங்கும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்பத்துல ஒரு வண்டி வாகனமா வாங்குறதா இருக்கட்டும், நீண்ட நாள் கனவுலாக இருக்கக்கூடிய வீடு வாசலாக இருக்கட்டும், இதை அமைத்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த சனி பயிற்சி உங்களுக்கு யோகமாக இருக்கு அப்படின்றதுதான். இந்த இடத்துக்கு வர்றோம். ஏன் பன்னெண்டாம் இடத்தை சொல்லி இந்த இடத்த சொல்றோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? விரயம், வரவுக்கு மீறிய செலவுகள். இரண்டாம் இடம் வரவு அப்படின்னா அதன் செலவுகள் அப்படிங்கிறதும் பன்னிரெண்டாம் இடம். இந்த இரண்டையும் ஆளக்கூடிய தன்மை அப்படிங்கும்போது இந்த ராசியாதிபதி கும்பம் சென்ட்ரல் இருக்கு, இங்க பன்னிரெண்டும் இரண்டும் செயல்படுது. சனி பகவான் இயக்கி ஆட்டி படைக்கிறார் அப்படிங்கும்போது நிச்சயமாக பார்வை தன்மைகள் அப்படிங்கும்போது சுப விரயமாக வண்டி, வாகனம், வீடு, இடம், சொத்து இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கறதுல தயாரா இருக்கார் அப்படின்ற விஷயம் தான் இருக்குங்க. அப்போ கடன் வாங்கிட்டா பொதுவாகவே நமக்கு தூக்கம் வருமா? தூக்கம் போயிடும், அவ்வளவுதான் இல்லையா? ஏன் அப்படின்னா இந்த பொது கடன் அடைக்கிற வரைக்கும் மாசம் ஆயிடுமே, இந்த மாசத்துல வட்டி கட்டணும், இந்த மாசத்துல வாடகை கட்டணும், குழந்தைங்களை படிக்க வைக்கணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், நம்ம ஒவ்வொரு கமிட்மெண்ட்டும் ஒவ்வொரு டேட்ல பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி இந்த சுப விரயங்கள் பண்ணும்போது உங்களுடைய வேலை பளு அதிகரிக்கும். நீங்க செய்யற வேலைகள் பிளஸ் இதுக்குண்டான வேலைகள், அதுக்கான செலவுகள், குடும்பத்தை பார்த்துக்கிறதுன்னு அதிக பளு உருவாகுங்க. அப்ப அதிகமா உழைக்க வேண்டி வரும் இல்லையா? அப்போ இந்த தூக்கம் அப்படிங்கிறது கெடும் அப்படின்றதுதான் இந்த தன்மைகள் நான் சொல்ல வரேன் பன்னிரெண்டாம் இடத்தை. ஓகேவா? ஸோ இந்த காலகட்டங்கள்ல நான் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் அசட்டு ரீதியான மூவ்மெண்ட்டுக்கு உங்களுக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கு. நான் இந்த நேரத்துல கடன் வாங்க மாட்டேன்னு இருந்தீங்கன்னா நிச்சயமா தொந்தரவு கொடுக்கும் அப்படின்றதான். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் குடும்பாதிபதி பிளஸ் பன்னிரெண்டாம் அதிபதி அப்படிங்கும் போது சுப விரயங்களை தாராளமாக நீங்கள் ஏற்பாடு செய்துக்கலாம். அதுக்காக நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் கிடையாது. எல்லா ஜோசியம் சுப விரயம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் வாங்கி போட்டுட்டு முழிச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு நிலை தெரிஞ்சுக்கணும். எப்போதுமே சொல்லுவாங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பொக்கிஷம்னே சொல்லலாம். இருப்பவர்கள் இருக்கும் இடத்தில் இருந்தால் மரியாதை அப்படிங்கிறதும் சரி, அதே மாதிரி நம் நிலை என்ன என்று தெரிந்து அதற்கேற்றார் போன்று இன்வெஸ்ட் பண்ணி நம்ம செயல்படுத்துவது அப்படிங்கிறதும் ஒரு நிலை இல்லையா? அப்போ நம்மளுடைய செயல்பாடுகள்ல நம்ம வாங்கக்கூடிய கடன் எந்த அளவுல வாங்கினா நம்ம அந்த கடனை அடைக்க முடியுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த தன்மைக்கு ஏற்றார் போல வாங்கி நம்மளுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சுபவிரயங்கள் பண்ணிக்கும் போது பெரிய அளவுல பாதிப்பை இது கொடுக்கறது இல்லை அப்படின்றதா. ஏன்னா அகலக்கால் வைக்கும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா கட்ட முடியாம அதையவே திருப்பி கொடுக்கக்கூடிய சூழல் வந்துடும். ஸோ எப்பவுமே வில விரலுக்கேத்த வீக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்காக வாங்காம இருக்க வேண்டாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்க நிலைக்கு ஏற்றார் போன்று வாங்கிக் கொள்வது மிக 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 சிறப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க சுபவிரயங்கள் ரீதியா கடன் வாங்க விருப்பம் இல்லை. நிறைய பேருக்கு லக்கணத்துக்கு ஆறுல கேது இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா கடன் வாங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க கடன் வாங்கினா தூக்கம் இருக்காது, நிம்மதி தொலைஞ்சிருன்ற மாதிரியான ஒரு கொள்கையவே வச்சிருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் லிசன் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அதாவது பன்னிரெண்டாம் இடம் ரெண்டு பாகமும் இயங்குறதுனால சின்ன கடனாவது வாங்கிக்கோங்க, சரிங்களா? இல்ல அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றத்தை கொடுக்கறத நீங்க எடுத்துக்கோங்க. செகண்ட் ஒன் வந்து இல்லைன்னா குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு வயதானவர்களுக்கு மெடிக்கல் செலவு கொடுக்கக்கூடிய தன்மைகள் அதிகரிக்கக்கூடிய தன்மைகளாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ நீங்க இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணீங்கனாலே இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பெரிய அளவுல பாதகத்தை தராது அப்படின்ற ஒரு விஷயம். சேஃப்டியா சேஃப்டியா இருக்கிற ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறதும் நம்ம செயல்படுத்தக்கூடிய தன்மைகள்ல தான் இருக்கு அப்படின்றது, சரிங்களா? அடுத்தது இந்த காலகட்டங்கள்ல உறவுகள் ரீதியான விஷயத்துல விட்டு கொடுத்து போங்க. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல வரக்கூடிய சனி பகவான் அப்படிங்கும் போது உங்களுடைய வாக்கு, ஒருத்தருக்கு நீங்க வந்து ஒரு குடு ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா அதை அவ்வளவு சீக்கிரம் என்ன பண்ண விடாது, காப்பாற்ற விடாது. ஸோ அவ்வளோ ஈஸியா எல்லா இடங்களையும் வாக்கு கொடுத்து பேரை வந்து கெடுத்துக்காதீங்க. உங்களால முடியும் அப்படின்னா நீங்க வாக்கு கொடுங்க, இல்லை அப்படின்னா என்னால முடியலங்கிறத ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இல்லைன்னா உங்களுக்கு அது நேம கெடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிரும் அப்படின்ற ஒரு விஷயம். இது கிளியரா இருக்கீங்களா? சரி, அடுத்தது இந்த ஆஹ் ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் வாக்கு சுத்தமா இருக்கணும், வாக்கு கொடுக்க கூடாது. செஞ்சதுக்கு அப்புறம் கூட ஏதாவது ஒரு விஷயம்னா கூட தெரியாது, சொல்லிட்டு செய்யணும்னா தான் அவ பேரை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டுன்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி குடும்பத்துல மூத்தவங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியான குறைபாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். சகிப்பு தன்மை அப்படின்னாலே சனி பகவான் தாங்க. அப்ப குடும்ப உறவு உறவுகள் ரீதியாக மன கசப்புகள் வந்து வந்து போக இருக்கிறதுனால கொஞ்சம் சகிப்பு தன்மையோட நீங்க நடந்து கொண்டீங்கனாலே இது சீக்கிரமா நம்ம நம்ம என்ன பண்ண முடியும், கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுதான். சரிங்களா? ரெண்டரை வருடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்றதுதான். ஆனா இதுல பிளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் இருக்கு அப்படின்றதுதான். தாயின் உடல் ஆரோக்கியத்துல நிச்சயமாக கவனமா இருக்கணும். பிறந்த ஊருக்கு போலாமான்ற கேள்வி நிறைய பேருக்கு எழ எழக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா சனி பகவான் பாரம்பரிய கிரகம், தன்னுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காத கிரகம். ஒரு வேலைக்காக இருக்கட்டும், இல்ல நேரம் சரியில்லைன்னு வெளியூர் போனவங்களாக இருக்கட்டும், நான் பிறந்த ஊருக்கு இப்பயாவது போலாமான்ற எண்ணத்தை தூண்டக்கூடிய தன்மை கோச்சார சனி பயிற்சி இப்போது அந்த நிலையில தான் இருக்கு. அப்போ உங்க ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணா தாராளமா கிளம்பிக்கோங்க. இப்ப பிறந்த ஊர் சார்ந்த விஷயங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரிங்களா? செகண்ட், படிக்கக்கூடிய குழந்தைங்க படிக்கக்கூடிய குழந்தைங்கள் ரீதியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மந்தத்தன்மை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால விளையாட்டுத்தனம் கூடுதலா இருக்குங்க. அவங்க அதிகமா டிவி பாக்குறது, சினிமாவுக்கு போகணுங்கிறது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட அரட்டை அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் கூடுதலா இருக்கும். அப்ப இதுக்கு என்ன நம்ம பண்ணலாம், ரெமெடி என்ன அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, நம்ம செய்யற செயல்பாடுகளை சரிவர செய்தாலே அதற்கான பரிகாரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒரு டியூஷன் சென்டர்ல சேர்த்துங்க. ஏற்கனவே டியூஷன் போய் மார்க் சரியா வரலைன்னா அந்த சென்டர் சரியான இடமான்றதை முதல்ல செக் பண்ணுங்க. அப்படி நீங்க அந்த குழந்தைங்களை சரி வர நீங்க வந்து நல்ல பாதைகளை கொண்டுட்டு போகும்போது மார்க் ரீதியாக படிப்பு ரீதியாக இருக்கக்கூடிய மந்தங்கள் விலகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். டுவெல்த்துக்குள்ள படிக்கக்கூடிய குழந்தைகள், அந்த கீழே படிக்கக்கூடிய குழந்தைகள், பன்னெண்டுக்குள்ள படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ஸ்கூல் மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. மாற்றங்கள் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா இந்த கோச்சார ரீதியான அமைப்புகள் உங்களுக்கு ஸ்கூல் மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கும்போது மாத்தலாமா அப்படின்னு ஏற்கனவே உங்களுக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கு அப்படின்னா ஜாதகத்தையும் பார்த்துட்டு எந்த பகுதியில எந்த மாதிரியான இடத்துக்கு பக்கம் அப்படிங்கிறதும் நீங்க தெரிஞ்சுக்கும் போது என்ன எதற்காக நம்ம இப்படி இன்வெஸ்ட் அதாவது சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு ஸ்கூல் பக்கத்துல புதன் சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னாலே இன்சியல் சம்பந்தப்பட்ட ஸ்கூலுன்னு சொல்லுவோம். கிறிஸ்டின் முஸ்லீம் சம்பந்தப்பட்ட ஸ்கூலு, மெயின் ஏரியா, பாலம் இருக்கக்கூடிய பகுதி, இந்த இடத்துல அப்படின்னு நம்மளால கண்டிப்பா மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும். ஸோ நிறைய பேத்துக்கு இந்த ஸ்கூல் சேர்த்தலாமா, இந்த காலேஜ் சேர்த்தலாமான்னா நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா? அவங்களுக்கு இது கிளியரா வந்து அவங்க ஜாதகம் தான் டிசைட் பண்ணும், எந்த இடத்துல எந்த மாதிரி பேர் கொண்ட ஸ்கூல்ல காலேஜ்ல சேர்த்தலாங்கிறத அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது கிளியரா நம்ம எடுத்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றது. சரிங்களா? சரி, அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம். ஜாதகருக்கே நேரத்துக்கு நீங்க சாப்பிடணும். பன்னெண்டாம் இடம் இயங்கும் போது ஓடி ஓடி சம்பாதிக்கிற, வேலைக்கு போன, குடும்பத்தை பார்த்த அப்படின்றது ஒரு கேட்டகரி இருந்தாலும் கடமை எப்பவுமே ரொம்ப முக்கியம். கடமையும் செய்யணும், நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்கிறதுல மறந்துடாதீங்க. ஸோ நேரத்துக்கு சாப்பிடுங்க, முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்துல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. தேவையே இல்லாத விஷயங்கிறதுல நீங்க வந்து இன்டர்ஃபியர் ஆகாதீங்க, உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். சரிங்களா? அப்போ தேவையில்லாத அலைச்சலை கொடுத்து மன உளைச்சலை கொடுத்து தூக்கத்தை கெடுத்து உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால தேவையாங்கிறத நீங்க ஆலோசனை பண்ணி தான் செயல்படணும் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க தெளிவா இருந்துக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். சரிங்களா? சரி, இதோட பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு அமைப்புகள் ரீதியான ஒரு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானுடைய பார்வைகள்ல கிட்டத்தட்ட உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல தயவு கூர்ந்து நல்லா பாருங்க, குடுக்கல் வாங்கல் ரீதியா உறவுகள் இடையே நீங்க தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க. பணம் போட்டு நான் தொழில் இந்த விரிவாக்கம் பண்றேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து நீங்க ஹேண்டில் பண்ணுங்க. இல்லைன்னா கடன் வந்து உச்சத்தை தொடக்கூடிய தன்மையா மாறிடும். உங்க ஜனன ஜாதகம் சப்போர்ட் பண்ணுதாங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. படிப்பு ரீதியான சுப கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் அது நிச்சயமா கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா உறவுகள் ரீதியா மட்டும்தான் நான் சொல்றேன், குடுக்கல் வாங்கல் ரீதியாகவும் சரி, ஒரு நண்பர்கள் ரீதியான விஷயத்திலையும் குடுக்கல் வாங்கல நீங்க தவிர்க்கணும் அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னா நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த உறவுகள் உங்களுக்கு மைனஸ் ஆக எதிரியாக மாறக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும் அப்படின்றதான். அது உங்களுக்கு வராது. அது வராம போகுதுங்கிறத விட உறவுகள் முற்றிலும் துண்டிக்கப்படக்கூடிய சூழலோடு உங்களுக்கு அதனால அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுல நீங்க மறக்கக்கூடாது. ஸோ குடுக்கல் வாங்கல் ரீதியான விஷயத்துல கவனமா இருங்க. வாக்கு ரீதியான விஷயத்திலையும் கவனம் தேவை அப்படின்றதுதான். சரிங்களா? சரி, அப்போ அடுத்ததை நம்ம என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் இடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக ஒவ்வொரு அடிகளையும் நீங்க பார்த்து பார்த்துதான் செய்யணும். பிளஸ் அதுக்காக எதுவுமே செய்யாம இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால உங்களுக்கு என்ன செய்யணும் எப்படி செய்யணுங்கிற தெரிஞ்சுக்கிட்டா போதுமான விஷயம், சேஃபா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எதிர்பாராத யோகம் அப்படின்றது என்ன தெரியுங்களா? எட்டாம் இடம் இருக்கு. அப்ப எட்டாம் இடத்துல மைனஸ் மட்டும்தான் இருக்கானா அந்த இடத்துலதான் புதையலும் இருக்கு, எதிர்பாராத யோகங்களும் அந்த இடத்துலதான் புதஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லுவோம். இப்ப சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். யாருக்கெல்லாம் உயிர் சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு பங்காளி ரீதியாக கேஸ் வழக்கு போய்கிட்டு இருக்கு, மாமா உறவு சம்பந்தப்பட்டா இருக்கட்டும், இல்ல பல விஷயங்களும் கியூர் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது சார்ந்து சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த செயல்பாடுகள் நிவர்த்தியை கொடுக்கும் இந்த இரண்டரை வருடம் சனி பகவானுடைய தன்மை.
இதுவரை இல்லை, இனிமேல் தான் நாங்கள் அதன் ரீதியாக நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஆரம்பிச்சு விட்டுடுன்ற ஒரு விஷயம்தான். சரிங்களா? அப்போ கவனமா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தன்மை. ஆனா உயிர் சொத்து என்ன பண்ணும், கொடுக்கறதுக்கான அமைப்புகள் உண்டு. உயில் அப்படின்னாலே பொதுவாகவே தன் தன் மரணத்திற்கு பின் சேரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது. அப்ப சனி பகவானுடைய காரகம் தான் காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவே வர்றதுனால நிச்சயமா இதனுடைய கேள்விகள் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரிங்களா? ரெண்டாவது, சொத்துக்கள் ரீதியான கேஸ் வழக்கு இது சீக்கிரமாக மாறக்கூடிய யோகம் உங்க ஜாதகம் தான் சப்போர்ட் பண்ணி அதுக்கான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு அப்படின்றது தான். சரிங்களா? சரி, ரைட்டு. அப்போ எட்டாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கும் போது இன்சூரன்ஸ் போடுறது, காப்பீடு திட்டம் போடுறது, இது மாதிரியான செயல்பாடுகள் செய்யறது ரொம்ப பலங்க. ஏற்கனவே நான் போட்டிருக்கேங்க, நான் வேலை செய்யற இடத்துல பணம் பிடிச்சிருக்காங்க, இன்ன வரைக்கும் எனக்கு அந்த பணம் எனக்கு வந்து சேரலை அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானுடைய அமைப்புகள் கட்டாயம் கை கையில பணம் வந்து சேரக்கூடிய சூழல் இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெளியில நிக்கக்கூடிய பணத்தை உள்ள கொண்டு வந்து கொடுத்துருவாரு. சிறுக சிறுக சனி பகவானின் காரகம் சின்ன சின்ன அமௌண்டா. சரிங்களா? நீங்க புதுசா வெளியில குடுக்குறீங்கன்னா மாட்டிக்குவீங்க, எட்டாம் இடத்துல போட்டு அமுக்கிடுவாரு. சோ குடுக்கல் வாங்கல் ரீதியாக ஏற்கனவே கொடுத்ததை வசூல் பண்ணலாம், அலைஞ்சு திரிஞ்சு சிறு சிறு சிறுக சிறுக வாங்கக்கூடிய தன்மை உண்டு. புதிதாக கொடுத்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஸோ கவனமா இருக்கணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல நம்ம கிளியரா இருந்தாலே போதுமான ஒரு அமைப்பு அப்படின்றதுதான். ரெண்டாவது, இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அமைப்புகள்ல கிட்டத்தட்ட உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த கன்னியுடைய தன்மைகள் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா எதுவுமே ரெண்டு ரெண்டா, ஒரு கடன் வாங்குறதா இருந்தாலும் இருமுறை வாங்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தாலும் இருமுறை மருத்துவம் எடுத்துக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஹேண்டில் பண்ணாலே போதுமான ஒரு விஷயமாக அமையக்கூடிய தன்மை அப்படிங்கிறது. மாமன் உறவுகள் இடையே பாத்தீங்கன்னா மனக்கசப்புகள் வந்து போகக்கூடிய தன்மை இருக்கு. அந்த உறவுகளை தக்க வைத்துக் கொள்வதும் பாதிக்கப்பட வைக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறதும் உங்க கையில தான் இருக்குது. சரிங்களா? சோ அதனால நம்மளுடைய செயல்பாடுகள் தான் எதையுமே என்ன பண்ணுங்க, நமக்கு வந்து பிளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத வந்து நிர்ணயம் பண்ணும். சோ ரெண்டாவது ஒரு விஷயம், சனி பகவானுடைய இன்னொரு பார்வை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார் இல்லையா? இந்த லாபஸ்தானத்துல பார்வை செய்யக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, கூட்டம், சங்கம், நிர்வாகம், நண்பர்கள், சேவிங்ஸ் இது மாதிரியான இடத்துல சனி பகவான் பார்க்கிறாரு. ஆனா அது என்ன வீடு? குரு பகவானுடைய வீடு. அப்ப குரு பகவானுடைய வீடாக இருக்கும்போது கண்டிப்பா சேவிங்ஸ் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் உண்டு. சின்ன பணமாவது சிறுக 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 நீங்க சேர்த்து வச்சீங்கனாலே போதுமான விஷயமாக இருக்கும் அப்படின்றதுதான். சரிங்களா? உங்களுக்கு பணம் சேர்த்து வச்சீங்கன்னா சிறுக சிறுக சேர்த்தும் போது இந்த சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். சுப விரயங்கள் அதிகமா உண்டு. என்ன சுப விரயம் அப்படின்னா, குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய நபர்களுக்காக இருக்கட்டும், இல்ல நீங்களே குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கும்ப ராசிக்கு குரு பகவான் வேற அஞ்சாவது மாதம் பெயர்ச்சியாகி மீன அதாவது மிதுனத்திலிருந்து திருமணம் கூடி வரக்கூடிய தன்மைகள், புது வீடு வீடு வாங்குறது, வண்டி வாகன யோகம், இது மாதிரி எல்லா விஷயங்களும் கை கூடி வரக்கூடிய தன்மைகள். மூத்த உறவுகள் ரீதியா மனக்கசப்புகள் இருந்துச்சுன்னா அதெல்லாமே விலகி இப்ப சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் உங்களுக்கு அவங்க பக்கபலமாகவும் இருக்கக்கூடிய தன்மை இல்லைங்களா? அதே மாதிரி புதுசா நாங்க வந்து ட்ரஸ்டா இருக்கட்டும், ஒரு கூட்டம், சங்கம், புதுவிதமான பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செயல்பாடுகளை உருவாக்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால தாராளமா பண்ணலாம் அப்படின்றது தான். அதுல உங்க ஜனன ஜாதகத்தையும் நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். உடல் ஆரோக்கியத்துல சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய தன்மைகள் இருக்கு, விட்டமின் குறைபாடு ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நிதானமா இருக்கக்கூடிய தன்மைகள். அதான் நம்ம ஏற்கனவே மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம். ஸோ நம்ம நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரத்துக்கு தூங்குறது கட்டாயம் தேவை. அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயம் தான். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த இரண்டரை வருடம் பாதச்சனியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கும்போது உங்களுக்கு பொருள் சேர்க்கைக்கு சாதகமான சூழ்நிலையும் சேவிங்ஸ் தன்மை ஏற்படுத்தக்கூடிய சூழல்ல கட்டாயம் நல்ல ஒரு விதமான மாற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்த வல்லவராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம்தான். கோவில்கள் ரீதியில கலந்துக்கிறது, கும்பாபிஷேகமே எடுத்து பண்ணக்கூடிய தன்மைகள், இது மாதிரியான செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு. அதனால உங்க வாழ்க்கை வளர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்றத. என்னங்க எப்ப பார்த்தாலும் வெளியூர் வெளிநாடு வெளியூர் வெளிநாடு வருமானத்துக்கு இருக்கு இருக்குன்னு சொல்றீங்க, நான் இப்ப வரைக்கும் போலன்னா கேள்வி கேட்கறவங்களும் இருப்பீங்க இல்லையா? ஏன்னா நம்ம வந்து ஜாதகம் பார்க்கக்கூடிய நம்ம கிளைண்ட்டை கேட்டிருக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா, சரி ஒண்ணும் இல்லை, நீங்க என்ன வேலை தமிழ்நாட்டுல இருக்கு, நீங்க வெளிநாடு போகிறதுக்கு கேது உள்ளதான் சுத்த விடும், ராகு கடல. ஆனா இந்த கிரக அமைப்புகள் வருது, அது என்ன, அது எப்படி செயல்படும் அப்படின்னா, நீங்க வெளிநாடு போகலினாலும் நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வெளிநாட்டு கம்பெனி, வெளிநாடோட டச்சபிள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் டைங் இருக்கிற மாதிரியான வேலைகள்ல தான் நீங்க சென்றியாவீங்க அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாது. புரியுதுங்களா? எப்படினாலும் அதனுடைய காரகத்தை செஞ்சிடும். இப்படி மூக்க தொட்டாலும் சரிதான், சுத்தி மூக்கு தொட்டாலும் சொல்லு சரி, ஆனா அந்த வேலை என்ன ஆகும், நடந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சரிங்களா? சோ நான் போகணும்னு இருக்கக்கூடியவங்க அந்த வாய்ப்பை கையில எடுத்துக்குவாங்க. நான் போக விரும்பல, ஆனா மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய இடத்துல இருந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட கம்பெனிகள்ல நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய தன்மைகள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றதுதான். கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம அடுத்தடுத்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்து ப்ரோக்ராம்ல வந்து நம்ம லைவ்ல லைவ் கேள்வி பதில்ல நிகழ்ச்சி, அதுல வந்து நீங்க கேள்வி கேட்கும்போது உங்களுக்கான கேள்விக்கு பதில் தர்றேன். சரிங்களா? சரி, இது வந்து சனி பகவான். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா ஆன்மீக ரீதியான செயல்பாடுகள், கோவில் நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பணிகளை எடுத்து செய்யக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஆனாலும் கூட முன்னாடி நின்று செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா சூரியன் தான் முக்கியமான ஒரு கிரகம். பட் அந்த அமைப்புகள் ரீதியான ஒரு விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா இப்போ சனி பகவான் பயணிக்கக்கூடிய வீடு சூரியனுக்கு ஆறு எட்டா இருக்கு. அப்போ முதல் ஆளா போய் மட்டும் நிக்க வேண்டாம், கொஞ்சம் முன்னாடி வேற உங்களை நிக்க வச்சு பின்னாடி நீங்க பேக்ரவுண்டா இருந்து அந்த கோயில் நிர்வாகத்துல நீங்க கலந்துக்கிறது செயல்படுத்துறதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலமா இருக்கும். இல்லைன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம். உங்களுடைய நட்பை ஃபேஸ் பண்ணியிருந்தாலே அதுல இருந்து நிவர்த்தியாகக்கூடிய தன்மை அசட்டு ரீதியான செயல்பாடுகளுக்கு பத்து லட்ச ரூபா வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? பிளாக் மணி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரியான ஒரு இல்லாத கான்டாக்ட், இல்லீகலான சம்பந்தப்பட்ட இது மாதிரி விஷயங்களுக்கு தயவு செஞ்சு உள்ள என்ட்ரி ஆயிடாதீங்க. அது உங்களுக்கு தேடி ஒரு வா வான்னு கதவை கூட்டினா கதவை தட்டி என்ன பண்ணும், வா வான்னு கூப்பிடும். ஸோ அதுக்கு நீங்க என்ன பண்ண, யார் வரா, அஞ்சு தலை அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் வர்றாரு. அப்போ இது வந்து எதையும் பெருசா பிரம்மாண்டம் அதன் ரீதியான பணப்புழக்கங்களாக இரு சந்திக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல கிளியரா இயங்குவது பணத்துக்காக மட்டும்தாங்க. வாங்க சரியான நபர்கிட்ட கொடுக்குறோமா, நம்ம கொடுக்கக்கூடிய இன்னும் இறங்கணும்னா நிச்சயமா தொந்தரவு அனுபவிப்போம் அப்படின்றதான். சரி, அடுத்தது எல்லாத்துக்கும் ஒரு பரிகாரம். எல்லா மீன்ஸ் இந்த சனி பெயர்ச்சியில ஆஹ் இந்த கோயிலுக்கு என்னால போக முடியல, என்னால பரிகாரம் செய்ய முடியல அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. உங்க ஆக்டிவிட்டீஸ்ல யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் உங்க மனசாட்சிக்கு உட்பட்டு நேர்மையான செயல்பாடுகளை செய்து கடமையை விட்டு கொடுக்காம நல்ல விதமாக நீங்க செய்தீங்க அப்படின்னா முன்னால், அதாவது சூரியனுடைய அமைப்புகளாக முன்னாடி நிற்காம சனி பகவானுடைய காரக தன்மையாக ஒரு வேலையாள் மாதிரி நின்று செயல்படும் போது அதனோடு பாத்தீங்க அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரும். இதுதான் உங்களுக்கு பரிகாரம். ஏன்னா அவர் எப்பவுமே ரொம்ப சிம்பிளா இருக்கணும்னு நினைப்பாரு. அது மட்டும் கிடையாது, அவருடைய ஆக்டிவிட்டீஸ்ல என்ன அப்படின்னா நேர்மையா இருக்கணும். நேர்மையா இருந்தா அவர் சன்மானம் கொடுப்பாரே தவிர பாதிப்பை கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். ஓகேவா? சரி, ரைட்டு. அப்போ இந்த சனி பெயர்ச்சி கும்ப ராசியா இருக்கட்டும், கும்ப லக்னமா இருக்கட்டும், எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்த்துட்டோம் இல்லைங்களா? நெக்ஸ்ட் ஒன் சனி பெயர்ச்சியில நம்ம பேலன்ஸ் இருக்கிறது மீனை மட்டும்தான், அதையும் ஒரு நாள் நம்ம பார்த்துடுவோம். சரிங்களா? சரி, அடுத்தடுத்து நம்ம வந்து லைவ் போடக்கூடிய விஷயங்கள் செக்ஷன் லைவ் செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா கேள்வி பதிலா இல்லை கண்டென்ட் வீடியோவா அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி உங்களுக்கு நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணிடுறேன். மிக்க நன்றி. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நம்ம ஸ்க்ரீனு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நீங்க பார்த்தீங்கன்னா.